காவிரி பூம்பட்டினம் அதனுடைய தொன்மையான பேரை பார்க்கிற போது சங்க இலக்கியத்திலே புகார் என்றுதான் வருகிறது. சங்க இலக்கியங்களிலே யாண்டும் காவிரி பூம்பட்டினம் என்ற சொல் குறிப்பிடப்படவில்லை. ஆனால் புலவர்கள் வாழ்ந்த பேர் வந்து காவிரி பூண்டு காரிக்கண்ணனார், காவிரி பூண்டு நப்பூதனார், காவிரி பூண்டு சேந்தன் பூதனார் என்று பின்னாலே வந்து ஆராய்ச்சியாளர் சொன்னாங்களே தவிர இலக்கியத்தின் அடிப்படையிலே புகார் என்ற சொல் சங்க இலக்கியத்தில் ப அகநானூற்று புறநானூற்றில் தான் வரும். முதல் முதல் பரண புகார் புகுந்த பெருங்கலம் என்று சொல்கிறார். எனவே புகார் என்றுதான் முதல் பெயர் இருந்திருக்கு. புகு ஆறு, அந்த புகார் ஆறு புகுந்தால் புகு ஆறு புகார் என்று வந்தது. அது பின்னாலே புகார் புகுந்ததனால் பொலிவும் செழிப்பும் பெற்றதுனாலே பூ புகார், பொலிவு பெற்ற ந பூ பூம்புகார் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தில் வந்திருக்கு. இன்னும் இலக்கண குறிப்பில் பார்க்க போனால் பூங்கிற சொல்ல இலக்கண விளக்கம் சொல்ல முடியாது, ஏன்னா அதுக்கு தனியாக குறிப்புகள் இருக்குது. அந்த அப்படி இருக்கு. அதே போல் தான் காவிரி, காவிரி கரை இரு கரையிலும் விரிந்த சோலைகளை உடைந்த காவிரி வந்ததுனாலே அது கா சோலைகள் விரிந்த ஆறு வருகிற ஒரு இடமாக பேராகவே காவிரி புகும்பட்டினம் என்று சொல்வது. பின்னாலே மணிமேகலையிலே வந்து சில புராண செய்திகள் சொல்கிற போது அங்கேதான் பல பெயர்கள் எல்லாம் வருகிறது. காவிரி வந்து கட கரகம் கவிர்த்த கவிதை காவிரி பாவி என்று மணிமேகலை குறிப்பு வருகிற போது அது க என்னுடைய இது அது இப்போ அதற்கு பெயர் இங்கே வந்து புகாருக்கு சம்பாபதி என்று தான் நகரத்துக்கு பழம்பெயர். புகாருக்கு மிஞ்சியே சம்பாபதி என்று தான் சம்பாதி தெய்வத்தின் பெயராக இங்கிருந்து புகார் சம்பாபதி.
இந்த காவிரிப்பூம்பட்டினம், புகார், காகந்தி என்று பல பெயர்கள் சங்க இலக்கியத்திலே வருகிறது. அதே பேர் அந்த காகந்திங்கிறதுனால காகந்தன் காத்ததுனால காகந்தின்னு வந்துங்கிறாங்க. அது ரெக்கார்டு இலக்கியத்தில். அந்த புராண செய்திப்படி கா கரகங்கவித்த காவிரி பாவிங்கிற மணிமேகலை வர்றதுனால காவிரி பூம்பட்டினம், காவிரி புகும் பட்டினம், காவிரி பூம்பட்டினம். அதே போல் புகு ஆ புகு ஆறு, ஆறு புகும் பட்டினம், புகாறு என்று அந்த இலக்கண அமைப்பு இப்போ அமைதி காட்டு காட்டலாம் பார்க்கலாம். அந்த நகரம் மிக பெரும் தொன்மையான நகரம். ஏனென்றால் இன்னொன்று சொல் தொன்மை என்று சொல்லுவதற்கு முன்னால் கடற்கரையிலே நீதவாசலுக்கு தே நேர்கிழக்கே ஐந்து கிலோமீட்டர் ஒரு கடல் கடலுக்குள்ளே எழுபது அடி ஆழத்திலே ஒரு நக கட்டிடம் இருக்கிறது. அது மீனவ பெருமக்கள் என்ன சொல்கிறார், தரம் தர தலைமுறை தலைமுறையாக ஆண்டாண்டு காலமாக அங்கே ஒரு பெரிய கோயில் இருக்கிறது. அந்த பகுதியில் சரியாக பாசிகள் இருக்கிறதுனால நிறையா மீன்கள் பிடிக்கும். எனவே அந்த இடத்துல சண்டை போட்டு கூட மீன்கள் பிடிப்பதாக ஒரு வழக்கு செய்திகள் இருந்தது. அந்த அந்த இடம் வந்து அவர் தான் கரையப்பார் என்று அவர் சொல்வார்கள். நான் காவிரி பூம்பட்டினத்தை ஆராய்ச்சி செய்கிற போது நகரத்தையும் நிலத்தை சொன்னார்கள், எல்லாரும் கடலுக்குள்ளே போய்விட்டு கடலுக்குள் சொல்கிறார்களே, இவ்வளவு பெரிய நகரம் எப்படி கடலுக்குள்ளே போயிருக்க முடியும் என்று சந்தேகம் வந்தது. கடற்கரையில் சுலாவும் போது அந்த மீனவர்கள் சொன்ன செய்தி, அஞ்சு மைல் கிலோமீட்டரில் ஒரு கட பெரிய கோயில் இருக்கிறது. அதே போல் காவிரிக்கு நேராக ஒரு ஐந்து கிலோமீட்டர் தூரத்திலே ஒரு க கப்பல் மூழ்கி இருக்கிறது. அதுக்கு கப்ப க கரையப்பாருன்னு பேர் வைக்கிறோம், இது கப்ப கரப்புன்னு சொல்கிறோம். இதுதான் நீண்ட நாட்களாக எங்கள் முன்னோர்கள் சொல்லி வந்த செய்தி அப்படி என்றார். அப்போது அதை ஆராய்ச்சி பண்ண வேண்டும் என்பதற்காகவே நான் சதாசிவ பண்டாரத்தாரை கொண்டு காவிரிப்பட்டினம் என்ற ஒரு நூலை எழுதினேன். நூலில் படம் வரைகிற போது இந்த கடத்தையும் கடற்கரை காட்டி நகர ஒரு பத்து ஊரை சுற்றி காட்டிவிட்டு வரலாற்றுப்படி காட்டிவிட்டு அந்த கடற்கரை தூரத்தில் கடற்கரை கோயில் இருக்கிறது, இதை ஆராய்ச்சி செய்தால் பண்டைய காவிரிப்பட்டினத்தில் வரலாறு தெரியும். கடல் கடலுக்குள் போல சற்றேறக்குறைய ஐந்து கிலோமீட்டர் தான் பழைய நகரத்தின் எச்சங்கள் என்பதை நான் புரிந்து கொண்டது புரிந்து கொண்டு காவிரி பூண்டத்தார் பண்டாரத்தாராய் ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சிலேயே அவரை காரை வைத்து அழைத்து கொண்டு எல்லா ஊரையும் சுற்றி காட்டினேன். காவிரிப்பட்டினம், தலைச்சங்காடு, நெய்தவாசல், மணிக்கிராமம், இந்த சாய் சாய்க்காடு இது போன்ற ஊர்களெல்லாம் சங்க இலக்கிய பெயர்கள் இருக்கிறது. தலச்சங்காடு போன்ற பெயர்களெல்லாம் இந்த ஊர்கள் நகர அதோட பூமியில் நிறைய புதை கொண்ட சுவர்களை கண்டுபிடிச்சிருக்கிறோம். அதெல்லாம் நகரத்தின் எச்சங்களாக காட்டப்படு. இவற்றையெல்லாம் கொண்டு ஒரு ஆராய்ச்சி செய்தால் நல்லா இருக்கும். அதுக்காக ஒரு நூல் எழுதி கொடுங்கள் காவிரி பூண்டத்தை பற்றி என்று கேட்டேன். அவர் ஐம்பத்தி ஆறில் ஒரு கட்டுரை எழுதி கொடுத்தார். அந்த கட்டுரையை நாம் மாதிமன்றத்தின் சார்பாக காவிரி பூம்பட்டினம் பெரிய நூலாகவே வெளியிட்டு எம்எல்ஏ முத்தையாப்பிள்ளை அவர்களையும் மாணிக்கா சுவாமிகள் த அறு அறுபத்தி மூணு குருபூஜை மரம் மாணிக்கா சுவாமி அவர்களையும் அவர்களையும் வைத்துக்கொண்டு, அப்பொழுது எல் இளைய பெருமாள் எம்பி அவர் வந்து சப் கமிட்டி ஆர்கியாலஜிஸ்ட் கமிட்டியில் சப் கமிட்டி மெம்பராக இருந்தார். ஆனால் அவரையும் கொண்டு அந்த நூலை வெளியிடுவதற்கு எங்கள் ஊரிலே ஒரு விழா எடுத்து, மாதிமன்ற சார்பில் விழா எடுத்து அந்த நூலை வெளியிட்டேன். அந்த மூ பண்டாரத்தாரை வைத்து அவர் எழுதிய நூல். அது முன்னுரையிலே புதையுண்ட காவிரி பூம்பட்டினத்திலே கடற்கரையிலே இவ்வளவு கோயில் கோயில் இருக்கிறது, நகரத்திலே இன்னென்ன இடத்தில் சுவர்கள் நிறைய இருக்கிறது, இவற்றையெல்லாம் ஆராய்ச்சி செய்தால் பண்டைய காவிரி பூம்பட்டினத்திலே பழமையை தெரிந்து கொள்ளலாம். எனவே முயன்று இந்த ஆராய்ச்சி செய்ய வேண்டும் என்று அது செய்தால் பழங்கால பொறுமை கிடை நிறைய காசுகள் கிடைக்கிறது, மணிகள் கிடைக்கிறது, இவற்றையெல்லாம் சேர்த்து காட்டிவிடும். அதை பார்த்த மறை எஸ் ராஜம் என்பவர்கள் அந்த நூலை பார்த்திருக்கிறார். பாரினில் எடுத்து விற்பனை கொடுத்திருந்தேன். அவரே ஒரு நூறு ஐம்பது புஸ்தகத்தை வாங்கி எல்லாரும் கொடுத்து விட்டு எனக்கு கடிதம் எழுதினார். என்னுடைய முன்னுரையிலே புதையுண்ட சோறு இருக்கிறது என்று சொல்கிறாயே, உன்னால் காட்ட முடியுமா என்று ஒரு கேள்வி கேட்டார். காட்ட முடியும், ஏனென்றால் எனக்கு அது எங்கெங்கே சுவர்கள் இருக்கிறது என்பதை நான் குறிப்பாக வைத்திருந்தேன், அதை காட்ட முடியும் என்று. அவர் ஒரு தம்பி சீனிவாசன், குழந்தை கவிஞர் தம்பி சீனிவாசன் என்பவரையும் ஒரு ஜானகிராமன் என்பவரை என்ஜினியரை அனுப்பி போய் பார்த்துவா என்றார். அவர்கள் வந்து ஒரு சுற்றி பார்த்து விட்டு அவர்கள் இருக்கிறது அந்த குறிப்பு தெரிகிறது என்று சொன்னார்கள். அப்புறம்தான் arch central archaeology, state archaeology இவங்கெல்லாம் தொடர்பு கொண்டு முதலே நாகசாமி அவர்களை அழைத்து இது போல் இருக்குப்பா போய் பார்த்து சொன்னார்கள். அவர் வந்து சுற்றி எந்த இடத்தையும் கொண்டு காட்டினேன். அவரும் அவர் போயிட்டார். காயன்ற இருந்த காசுகள் மணிகள் கொடுத்து அது அவர் செய்ய முடியல போனார். அப்புறம் ஆர்கியா இது Madras university archaeology T V Mahalingam, Gururajarao இவங்கெல்லாம் அவங்க அனுப்பி நீ போய் பார்த்து பார்ப்பாங்க. அவங்களும் வந்து எல்லாம் சுற்றி எல்லாம் பார்த்து பார்த்தாங்க. அவங்களால முடியல, எங்களுக்கு பணம் கிடையாதுன்ட்டான். ஆனால் அப்புறம் தான் நீலகண்ட சாஸ்திரியை பிடிச்சி சென்ட்ரல் ஆர்கியாலஜி டா கோஷ் ஒருத்தர் இருந்தார். அந்த கோஷ் கிட்ட சொல்லி பூ காவேரி பட்டணத்தை எஸ்கவேட் பண்ணணும், இந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் கிடச்சிருக்கு, பூமியில் சில சுவர்கள் இருக்குது, கடலில் இது இருக்குது, ரெண்டுமே செய்யணுங்கிறத முயற்சியாக பண்ணார்கள். உடனே அவர் தான் சென்ட்ரல் எக்ஸ்ப்ளோரேஷன் போட்டு டாக்டர் கே வி ராமன் தலைமையிலே ஒரு குழு அமைத்து இங்கே வந்தார்கள். அவர்களுக்கு ஒரு மாதம் தங்கியிருந்து ஆராய்ச்சி பண்ணார்கள். சர்ஃபேஸ் எக்ஸா எக்ஸ்ப்ளோரேஷன், மேற் சர்ஃபேஸ் தின பூமி ஆராய்ச்சின்னு அதற்கு வேண்டுங்கிற வீடுகள்லாம் கொடுத்து சாப்பாடு ஏற்பாடு பண்ணி அவர்களை தங்க வைத்து நானும் உடன் இருந்து ஒரு மாதம் இந்த ஏரி அந்தந்த ஊர் எந்தெந்த இடத்துல என்ன இருக்கோ அதை சுற்றி பார்த்து எல்லாம் தயார் செய்தார்கள். நான் சொன்ன இடத்தை தோண்டி பார்த்து கற்கள் இருப்பதையும் குறித்து கொண்டார்கள். அவர்கள் சர்வே பண்ணும்போது நிறைய காசுகளும் மணிகளும் இன்னும் பேட்டரிஸ் டெராகோட்டா ஃபிகர்ஸ் இதெல்லாம் கிடைத்தது.
அவற்றையெல்லாம் வைத்துக்கொண்டு காவிரி பூம்பட்டினத்தை செய்ய முடியும், நிறைய பெரிய செய்ய வாய்ப்புகள் இருக்குது என்று ஒரு ரிப்போர்ட் கொடுத்த பிறப்பு அடுத்த ஐம்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அறுபது ஒரு பெரிய எஸ்டிமேட்டை பண பெருந்தொகை ஒதுக்கி மத்திய ஆராய்ச்சி குழுவினர் central archaeology doctor K V Raman அவர்கள் தலைமையிலே ஒரு குழு அமைத்து அந்த ஆராய்ச்சி மேற்கொண்டார்கள். அந்த அளவிலே முதல் முதலே கேஎன்ஆர் எஸ்டேட்டில் உள்ள வயல் பகுதியில் இருந்து மங்கை மடம் என்ற பகுதியில் இருக்கிற ஒரு இடத்தை தோண்டினார்கள். சற்றேறக்குறைய ஒரு நாற்பதுக்கு இன்ட்டு நாற்பது அளவிலே அந்த தோண்டப்பட்டது. அதில் வந்து படிப்படியாக தோன்றுகிற போது பெரிய பெரிய அளவில் கற்கள், அது ரெண்டு அடி ரெண்டு அடி நீட்டு, ஒரு அடி அகலம், ஒன்றரை அடி அகலம், நாலாங்குல கனம், இதே போல் நீண்ட சுவர்களும் கட்டை சதுர கற்களும் செங்கல் சுட்ட செங்கல்லால் ஆன ஒரு பெரிய படகு துறை கண்டுபிடித்தது. அதை படகு துறை என்று கண்டுபிடித்தார்கள். படகுகள் கட்ட இடையிலே வரிசையாக நடுவிலே தண்ணீர் ஓடுவதாகவும் அந்த ஓட்ட ஓ ஓடப்பகுதியிலே மூன்று மரங்கள் புதைக்கப்பட்டிருந்தும் அதில் கட்டப்பட்டு படகுகள் த கட்டப்படுவதற்குரிய மூலங்கள் என்றும் அவர்கள் ஆராய்ச்சி செய்து கண்டுபிடித்து அது படகுத்துறை என்று நிர்ணயித்தார்கள். அந்த படகுத்துறையில் இருந்த ஒரு மரம், புதைக்கப்பட்டிருந்த மரம் புதைக்க வெட்டி எடுத்து அதை கார்பன் டேட் செய்து அலுவலகத்துக்கு அனுப்பினார்கள். அதனுடைய காலம் கிமு முந்நூறு என்று பணித்தார்கள். அதிகபட்சம் நானூறு காட்டி முன்னூற்றி நானூற்றி ஐம்பது ஓட்டு முந்நூறு உறுதியாக முந்நூறு கிமு முந்நூறுனுடைய காலம் என்பதை கார்பன் ரேட் கார்பன் கா சிபி போட்ட சிபி சிடி கார்பன் ஆராய்ச்சியில் கண்டுபிடித்தார்கள் ஃபோர்டீன் சிட்டியில். அதனுடைய கால கால காலத்து அதற்கு பகுதியிலே அங்கே காசுகள், ராஜராஜனுடைய காசுகள் கிடைச்சது, தொன்மையான சதுரவுடைய காசு கிடைச்சது, செப்பு காசுகள், நாய் கா புலி சிங்கம் யானை போட்ட காசு கிடைச்சது. இது போன்ற பல வகைகள். அதுதான் தொன்மையான நடமான முதல் முதல் காலத்தால் முந்திய படகுத்துறை என்பதை கொண்டார்கள். அப்போது பார்த்து நான் கூட இருந்ததால் எனக்கு ஒரு சந்தேகம் வந்தது. ராமனிடம் சொன்னேன், இதே போல் ஒரு பட்டினப்பாலையில் ஒரு வரி வருகிறது, பல்வாய் பகுதி ப ப படகுகள் வரிசையாக நிறுத்தப்பட்டிருந்ததாகவும், குதிரை லாயத்தை எப்படி குதிரை கட்டப்பட்டதோ வரிசையாக படகு கட்டப்பட்டிருப்பது போலவும் ஒரு க ஒரு விளக்கம் தருகிறார் பட்டினப்பாலையிலே கடுத்த உருத்தனார். அதுபோல் குதிரைகள் கட்டி லாயத்தில் கட்டி வரிசையாக கட்டப்பட்டது போல் படகு கட்டப்பட்டிருக்குன்னு சொல்கிறாரு. அதே போல் கடற்கரையில் வந்து கம்பத்தை யானைகள் கட்டப்பட்டு அது கா யானைகள் கம்பத்தை அசைச்சிக்கிட்டு இருக்கிறது மாதிரி ஒரு ஊமையில் ஒரு கப்பல் அங்கே க கடற்கரையில் மிதக்கிறதா ரெண்டையும் ஊமையாக ஒரு காட்டுறாரு பட்டினப்பாலையில். அப்போ அது போல் இந்த படகுத்துறை படகுகள் கட்டப்பட்ட இடமா இருக்குமோ என்பது சான்றாக ஆதாரமாக இருக்கிறதே என்று சொன்னேன். ஏன்னா அந்த பட்டினப்பாலை வரிகள் அதற்கு உறுதியாக நமக்கு இருக்குது.
வல்வாய் பகிரிமா காடை ஓடனது கட்டின மாதிரி ஒரு குறிப்பு வருது. அப்புறம் யா யானை கட்டின பாட குறிப்பு. எனவே அதான் பார்க்கவும் பட்டினப்பாலையில் வருகிற குறிப்பும் இங்கே காணப்படுகிற குறிப்பும் ஒத்திருப்பதனாலே தொன்மையான நகரம், தொன்மையான வரலாற்று சின்னங்கள் என்பதை அதற்கு படகுத்துறை என்று பெயரிட்டார்கள். அது முதல் கண்டுபிடிப்பு. அதற்கு பின்னால் அடுத்து வெள்ளை நெருப்பு என்ற இடத்திலே ஒரு ஆராய்ச்சி குட்டு குழியை போட்டார்கள். அந்த ஆராய்ச்சி குழியிலே முதல் நூற்றாண்டு ஒரு காப்பர் காயின்ஸ், அது அகஸ்டஸ் மன்னனுடைய முடி போட்ட காப்பர் காசு, செப்பு காசு, காப்பர் காயின்ஸ் கிடச்சிது. அது வந்து அகஸ்டருடைய முடி போட்டதாக முடிவாக சுத்தம் பண்ணி பார்த்தபோது அகஸ்டருடைய முடி தெரிந்தது. பின்னால் இருக்கிற சதுர வடிவில் காசு. அதனுடைய காலம் கிமு கிபி ரெண்டாம் நூற்றாண்டு என்று கணித்திருக்கிறார்கள். எனவே கிரேக்க நாட்டிலிருந்து வா வணிகம் செய்தனாலும் அந்த கிரேக்க நாட்டு நாகரிகத்தினால தொன்மையான அந்த கணங்கள் இங்கே கிடந்திருக்கிறது என்பதை அது கண்டுபிடித்தார். வெள்ளையன் இருப்பு என்று சொல்லுகிற போது பண்டாரத்தார் பலதேவன் கோயில் இருந்த இடமாக இருக்கும் என்று ஒரு குறிப்பு காட்டியிருந்தார் சரா பண்டாரத்தார். ஆனால் வெள்ளையன் இருப்பு என்ற வெள்ளையர்கள் இங்கே தங்கியிருக்கக்கூடுமோ, ஒயிட் மேன்ஸ் காலனிஸ் என்று சொல்லலாமோ என்று கூட வெள்ளையர்கள் தங்கியிருக்கலாம், அந்த அந்த பகுதியாக இருக்கக்கூடும் என்று ராமன் கருத்து கருதினார்கள். அதே போல் அந்த காலத்து தொன்மை. அதுக்கு அடுத்தாப்புலே நம்ம பல்லவனீஸ்வரம் பல்லவனீஸ்வரம் கோயிலுக்கு நகரத்தார் வீதிக்கு இப்போ அடுத்த பகுதியில் ரெண்டு குடும்பங்கள் இருந்தது. முத்துசாமி, அந்த ம முத்துகிருஷ்ணன் என்ற ஃபேமிலி. அவர் சினிமா நாடகத்துறையிலே பொன்பாட்டு பாடக்கூடியவர் அந்த சாமி. அவருக்கு ரெண்டு வீடு இருந்தது. அந்த வீட்டு பின்னாலே பார்த்தா ஒரு ச சந்திர அர்த்த சந்திர வடிவில் கருங்கல் கிடச்சிது. ஏன்னா புதிய திடீர்னு கிடச்சிது. அப்போ இது எப்படி கிடைக்குதுன்னு சொன்னாக்கா அவரே சொன்னார், இந்த பூமிக்கு கீழே கற்கள் நிறையா இருக்குங்க, இதுக்கு பழைய கால வீடுகள்லாம் இருக்குது சொன்னார். அப்புறம் அவங்க வீட்டுக்கு பின்னால் ஒரு டெஸ்டிங் விட்டு போட்டோம், டாக்டர் கா கே வி ராமன் அவர்லாம் வச்சுக்கிட்டு. அப்போ வரும்போது வீட்டுக்கு பின்னால் ஒரு புள்ளியில் வந்து கற்கள் நிறையா குடிந்து ஒரு சுவர் தெரிஞ்சுது. அது ஒரு பழமையான இடம், தொன்மையான ஃபஸ்ட் செஞ்சுரி செகண்ட் செஞ்சுரி கூட போகும் அப்படிங்கிற ஒரு நிலையில் வருகிற போது அந்த வீட்டை வ அடுத்து வ சுத்தம் செய்தால்தான் மேற்கொண்டு ஆராய்ச்சி செய்ய முடியும் என்ற நிலை ஏற்பட்ட போது நான் அந்த கோயிலுக்கு ட்ரஸ்டியாக நான் சம்மந்தமில்லை, டிபி சுப்பிரமணிய பிள்ளை தான் இருந்தோம். அப்போ நாங்களே அவர்களுக்கு மாற்று இடம் கொடுக்குறோம், நீங்கள் அந்த வீட்டை விட்டு வெளியேறுங்கள், உங்கள் குடியிருப்புக்கு நிலம் தருகிறோம். அதுவும் கோயில் நிலம்தான், கோயில் பகுதி நிலம் தருகிறதுனால கொடுத்து அவர்களுக்கும் இடம் கொடுத்து அவர்களுக்கு அப்புறப்படுத்தி அந்த வீட்டை அது கூட வீட்டு கட்டுவதோடைய காம்பன்சேஷன் கொடுத்த மாதிரி பணம் கொடுத்து அவர்கள் வீட்டை விட்டு வெளியே. அதில் தான் ஒருவர் தான் எதுக்கே மாடி வீடு கட்டி கொண்டு இருக்கிறார், முத்துகிருஷ்ண நாய நாயுடு. இன்னொருவர் பக்கத்து வீடு விட்டு போயிட்டார். அது சுத்தம் பண்ணி ஏலம் போட்டு ஒதுக்கிட்டு பார்த்தபோது கீழே தான் முழுமையான புத்த விகாரம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த புத்த விகாரம் அந்த புத்த விகாரம் கிபி முதல் நூற்றாண்டிலிருந்து கிபி ஐந்தாம் நூற்றாண்டு வரை ஐந்தாம் நூற்றாண்டு வரை காலத்தை கணிக்கக்கூடிய இரண்டு கால அமைப்பில் அமைந்த புத்த விகாரம் கிடைச்சது. புத்த விகாரம் சிறப்பாக அமைந்ததினாலே இரண்டு காலகட்டங்களில் அங்கிருந்து இருந்தது. அங்கிருந்து துறவிகள் தங்கியிருந்ததாக அபிதாம அவதாரம், வினய நிச்சயம் என்ற நூல்களெல்லாம் செய்ததாக பாலி மொழி இலக்கியங்களிலே காவிரி பூம்பட்டினத்தை குறிப்பு வந்திருக்கிறது. அந்த சுமதிங்கிற மாணவனுடைய வேண்டுகோளுக்கு இங்கே தங்கி அவன் அந்த நூலை அபிதம அவதாரம் நூலை செய்தேன் என்று தன்னுடைய நூலை முன்னுரையிலே தருகிறான் அந்த க கணதாசன் என்ற கவிஞன். அது பாலி மொழியில் இருக்கப்பட்ட க இலக்கியம் அது இருக்கிறது. இப்பொழுதும் பா இலக்கியத்திலே குறிப்பிடுகிறது. காவேரி பட்டணே ரம்யே கா கோபுர விகாரே என்று அந்த வட சொற்கள் குறிப்புகள்லாம் வருகிறது. எனவே அதை பார்க்கிற போதும் அது ஒரு நிலை. அதற்கு முன்னாலே மகிந்தன், அசோகனுடைய மகனாக மகிந்தன் என்பவன் இங்கே தங்கியிருந்து இங்கிருந்து தான் இலங்கைக்கு இலங்கைக்கு சென்றான் என்பதும், அங்கே போய் இலங்கையில் பௌத்த மதம் பரப்புவதற்கு காரணமாக இருந்தது. அதான் இந்திரன் கட்டிய இந்திரன் மகேந்திரன், அவன் மகா இந்திரன் மகேந்திரன் இந்த பெயர் வந்ததாக குறிப்பு நமக்கு தெரியுது. எனவே என் மா அசோகர் காலத்திலேயே இங்கே பௌத்தம் இருந்திருக்கிறது. இங்கே தங்கியிருந்து அங்கே இலங்கைக்கு பௌத்தத்தை பரப்புவதற்கு சென்றிருக்கிறான் அந்த அசோகனுடைய ச தெரிகிறது என்பதை குறி அது பாலி மொழிகளை குறிப்பு. அதற்கு இணையாக சிறப்பான இன்னும் பல இலக்கியங்களை காவிரி பட்டணத்தை பற்றி குறிப்புகள் வருது, சோலைகள் இருந்ததெல்லாம் அந்த பழமை சிறப்பு. அதனாலே அதற்கு மேலே ரெண்டு கட்டத்தில் இரண்டு ஐந்தாம் நூற்றாண்டிலே ஒரு கட்டடம் கட்டப்பட்டு அதில் கம் அந்த துறவிகள் தங்கியிருக்கிறார்கள். முதல் கட்டத்தே எட்டு ரூம்கள் இருக்கிறது. அதில் துறவிகள் தங்கியிருந்து தியானம் செய்வதற்குரிய வராண்டா, மில் ஹால் எல்லாம் இருந்திருக்கிறது. அந்த அடுத்த புதுமையான பௌத்தருடைய வழ வழிபடுவதற்காக வழிபடிய லைம் ஸ்டோன், அது பாலி ஸ்டோன் இருக்கு இல்லையா, புத்த புத்த பாதம், அது வந்து நாகார்ஜுனா கொண்டால் இருந்து கொண்டு வந்திருக்கிறார்கள். நாகார்ஜுனா கொண்டால் இருந்து கொண்டு வந்து அந்த பாலிக்கல் இங்கே கிடையாது. அங்கிருந்து அது புத்தருடைய பாதம், பூர பூரண கும்பம், சுவஸ்திகம் என்ற அந்த அடையாளங்கள் இருக்கிறது. புத்தருடைய பாதம் ப பறிக்கப்பட்டிருக்குது. லைம் ஸ்டோன் அது பெரிய கல் மேடையில் இருந்திருக்கிறது. அதன் பக்கத்திலே தியான ஸ்லோகத்தில் வழிபடுகிற வகையிலே புத்தர் ஒரு நான்கு அங்குல உயரத்திலே தியான ஸ்லோகத்தில் செப்பு புத்த விக்கிரகம் ஒன்று கிடைத்தது. அதே போல் ஒரு அந்த பகுதியில் வாழ் வழி வளர் வளர்க்கப்பட்டு பசுவோ அல்லது குதிரையோ இறந்து போனது பிறகு அந்த எலும்புகளை எடுத்து அங்கே பரியலாக வைத்து ஒரு சுற்றி கல்களை புதைத்து நடுவே அந்த தாடை எலும்புகள் எலும்புகளை எல்லாம் வைத்து பார்த்து பாதுகாத்திருக்கிறார்கள். அது ஒரு பதில் கிடைத்தது. இதெல்லாம் அந்த ஆந்த்ரோபாலஜிஸ்ட் என்று சொன்ன அந்த ஆராய்ச்சியாளர் வந்து கணித்தார்கள். அதனால் தொன்மையான அதுவும் முதல் நூற்றாண்டு வரையில் செல்லக்கூடும் என்று கணித்திருக்கிறார்கள். அந்த சிறப்பான பார்க்கிற போது கி கா காவிரி பூம்பட்டினம் கிபி முதல் நூற்றாண்டிலிருந்து கிபி ஐந்தாம் நூற்றாண்டிலிருந்து இங்கே பௌத்தர் வாழ்ந்தார்கள் என்று குறிப்பு நமக்கு தெரிகிறது என்கிறார்கள். எனவே பன்னிரெண்டாம் பத்து ஐந்தாம் நூற்றாண்டு வரை காவிரி இருக்கிற இன்றைய நிலையில் இருக்கிற மண்கள் பெரிய பேரிழவு அழிவு ஏற்படவில்லை என்று தெரிகிறது. அதே போல் ஏ எப்பொழுது ஒரு போர் ஏற்பட்டு பன்னிரெண்டாம் நூற்றாண்டு வரையில் அரச குடும்பங்கள் பெண்ணெடு வாழ்ந்ததாக சதாசிவ நேரு சொன்னார்கள். அதற்கு மேலே என்ன, பன்னிரெண்டாம் நூற்றாண்டிலே மாறவர்மன் சுந்தரபாண்டியன் என்பவன் படையெடுத்து வந்து த தஞ்சை, திருச்சி, தஞ்சையெல்லாம் அழித்து வருகிற போது கடைசியில் காவிரிப்பட்டினம் வருகிறான். காவிரிப்பட்டினத்திலே சோழ அரசன் த சோழ வென்று அழைத்து அந்த கட்டடங்கள்லாம் இடிக்கிறான். இடிக்கிற போது என்ன சொல்கிறான், அப்போது ஒரே ஒரு மண்டபத்தை மட்டும் விட்டு வைத்தான் என்று ஒரு கல்லர் கல்வெட்டு கிடைக்கிறது. அது திருவள்ளுவர் கல்வெட்டு. அதாவது புலவர் பட்டினப்பாலை பாடிய புலவனுக்கு முதலில் பத்தா பத்தாயிரம் அந்த ப பதினாறு கால் மண்டபத்தை பரிசளிக்கிறான் கரிகாலன். ஆனால் கரிகால் மண்டபத்தை பரிசு பா பாதுகாக்க முடியாது என்ற காரணத்தாலே பத்தில் ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் பொண்ணுங்கள் பொண்கள் அதுக்கு ஈடாக பொன்னை கொடுத்து அதை வாங்கி கொண்டு கரிகாலன் வாங்கி கொண்டான் என்ற செய்தியை சதாசிவ பண்டாரத்தார் ஒரு கட்டுரை குறிப்பிட்டார். அந்த பதினாறு கால் மண்டபத்தை பரிசு கொடுத்து புலவனால் காப்பாற்ற முடியாது என்பதனாலே பத்தோடு நூறாயிரம் பசும்பொன் கொடுத்து என்று குறிப்பு வருகிறது. அதை பெற்றுக்கொண்டு அதை பராமரித்தான் என்ற குறிப்பை அந்த கல்வெட்டிலே வெளியா வரியார் தடவை தொடை தொடை செய்யுமாறன் வெகுண்டது என்றும் கரியாத நாட்டு காவிரி நாட்டு அறியாத மக்களை பரியாத தூணில்லை அண்டு கண்ணன் செய் பட்டினப்பாலைக்கு பதினாறு தூண்களுமே நின்றனவே, பதினாறு தூண்கள் நின்றனவே என்று திருவள்ளுவர் கல்வெட்டு குறிப்பை பார்க்கிற போது மாறவர்மன் அழித்து விட்டு இதை மட்டும் விட்டு சென்றான், புலவருக்கு பரிசு கொடுத்ததால் தமிழுக்கு பரிசு கொடுத்து அடிக்காமல் விட்டான் என்கிற செய்தி எனக்கு தெரியுது. அப்போ பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் ஒரு பேரழிவு ஏற்பட்டிருக்கிறது, அப்போ நகரங்கள் அழிக்கடிக்கப்பட்டிருக்கிறது என்ற குறிப்பு நமக்கு தெரிகிறது. அந்த வரலாற்று அந்த தொன்மையாக இதிலிருந்து பார்க்க போனால் கிமு அது அடுத்து காவேரிப்பட்டினத்து கடற்கரை இந்த நில அகழ்வு செய்த போது வானகிரி பகுதியிலே திருமேனி பள்ளம் என்ற ஒரு படம் இடம் இருக்கிறது. அங்கே வந்து ஒரு ஆராய்ச்சி பண்ணோம். அதில் ரிசர்வாயர், அது ரெண்டாம் நூற்றாண்டு கிபி ரெண்டாம் நூற்றாண்டு கரிகாலன் காலத்து ரிசர்வாயர், அதாவது ப ப நீர்வாசம் இரிகேஷன் ப ப பர்பஸுக்காக நீர் நீர் மேலாண்மையோட சிறப்பாக பார்க்கும்போது அந்த ரிசர்வேஷன் ரிசர்வாயர் கட்டியிருந்தான். அந்த ரிசர்வாயர் அழகாக ஒரு வடிவம் வடிக்க காட்டு அதை தண்ணீர் தேக்கி வந்து திறக்க விட்டால் வெளியே வருகிற போது வாசல் இருக்கிறது. அந்த வாசலுக்கு வடிவான அமை சுவர்களும் கீழே படிப்படியாக அறத்து ஓடாமல் படிப்படியாக கற்களும் அமைக்கப்பட்டு அந்த வ சுவருடைய வெளியேற்ற நீர் கா கெனால் அமைக்கப்பட்டிருக்கிறார். அது விஞ்ஞானி விஞ்ஞானிகள் அந்த ஆராய்ச்சியாளர் பார்க்கிற மிக வியக்கத்தக்க அளவிலே ரெண்டாம் நூற்றாண்டில் இப்படி கட்டியிருக்க முடியுமா? அந்த வளைவுக்கு ஏற்ப செங்கலை வளைத்து வளைத்து அறுத்து சுட்டு அந்த வளைவு வளைத்தே கட்டியிருக்கிறார். அந்த அந்த கட்டியிருக்கிறார். அதுபோல் ஆர்கிடெக்சர் வேறு இந்த தமிழ்நாட்டில் எங்கேயுமே கிடைக்கவில்லை. இதற்கு இணையாக ரஷ்யா அமெரிக்கா பகுதியிலே ஒரு ஒரு பழமையான நகரத்தை ஒரு குறிப்பு காணப்படுகிறது என்று ஒரு பல்கலைக்கழக ஆராய்ச்சியில் கொடுக்கிறார்கள் சென்னை பல்கலைக்கழகத்தில். எனவே அதுவும் கா கால கரிகாலன் காலத்து நீர் மேலாண்மையின் சிறப்பை விளக்குவதற்காக அமைந்த அந்த நீர் நீர் வெளியேற்ற தேக்க அடிம நீர் தேக்க அடி அறவாய் ரொம்ப அருமையான அமைப்பு. அந்த அமைப்பு பார்த்தாலே இன்ஜினியர்கள் வியக்க வியந்து போனார்கள் என்று ஒரு செய்திகளெல்லாம் பார்த்தோம். அது இரண்டாம் நூற்றாண்டை சார்ந்தது. இது நிலத்தளவிலே இன்று பக்கத்து கடார்துறை சொல்கிறோம், காவிரி இருக்கிறது, அது கழுதகாரந்துறை என்று மக்கள் பேசினார்கள். கழுதகாரந்துறை வழக்கில் வழக்கிலே வந்ததோடைய அதனுடைய உண்மையான பெயர் பார்க்க போனால் சங்க இலக்கியத்திலே கடார் முன்துறை கலிகொள் சுற்றமோடு கடார் காண கரிகால் காண என்று வருகிறது. அதே நேரம் இன்னும் தொன்மையான செய்தி, காவிரி பூம்பட்டினம் கா கா அரசர்கள் கரிகாலனோ சோழ அரசர்களோ வாழுவதற்கு முன்னாலே இங்கே ப ப பட்டினத்து பரதவர் தலைவர் மத்தி என்ற பல்வியல் மத்தி பரதவர் தலைவர் என்று ஒரு குறிப்பு பாடு வருது. அவன் நான்கு குறிப்பு வருகிறது கடாரை பற்றி. அவன் இங்கே குறுநில மன்னனாக இருக்கிறான். அரசர்கள் சோழ அரசர்கள் வருகிறார்கள். அந்த குறுநில மன்னனுடைய துணையோடு தான் இங்கு படை நடத்துகிறார்கள். அந்த பல்வியல் மத்தியினுடைய துணை கொண்டு தான் அந்த பல பெண்மணி என்ற ஊர்களெல்லாம் போர் எடுக்க அழைத்து செல்லு வென்ற செய்திகள் நமக்கு வருகிறது. எனவே அந்த அந்த சிலப்பதிகார சங்ககாலத்துக்கு முன்னாலே குறுநில மன்னர் வாழ்ந்திருக்கிறார்கள். சிறுநில மன்னர் வந்தாலும் பல்வேறு மத்தி பரதவர் தலைவனாகவும் இருந்திருக்கிறான். அதே போல் அரசருடைய இருக்கையும் இருந்திருக்கிறது. அரசருடைய பாதுகாப்பில் அவர் படைத்தலைவராக இருந்திருக்கிறார்கள் என்பது குறிப்பிடுகிறது. அது கடார் துறை. கழுதகாரன் துறை, அது கடார் முன்துறை கலிகொள் சுற்றுமொழி கரிகால் காண கடார் பல்வேல் மத்திய கடார் முன்துறை என்று ஒரு நான்கு பாடல்களே கடார் பற்றி குறிப்பு வருகிறது. அதே போல் கடார் இன்னொரு ஒன்று கடார் கீரன் ஏற்றியார், கடார் கீரன் ஏற்றியார், கடாரங்கீரன் ஏற்றி என்ற பெண்பார் புலவர் இங்கு இருந்தார் என்று ஒரு குறிப்பு நமக்கு வருகிறது. அதனாலே காவிரி பூண்ட பெயராலே நான்கு நப்பூதனார், காரிக்கண்ணனார், அந்த நான்கு புலவர்கள் காவிரி பெயரார் போது இந்த கடார்கீரன் ஏற்றியார், கடாருங்கிற பேரிலேயே ரெண்டு புலவர்கள் இருந்தார் என்ற செய்தியையும் சங்க பாடத்தை பாடுகிறோம். எனவே அதன் ஒரு சங்க காலத்தில் மிகச்சிறந்த இடமாக பூம்புகார் இருந்தது என்பதற்கு ஆதாரங்கள் இருக்கிறது. அதே போல் தலை சாய்க்காடு இருக்குதே, சங்க காலத்தில் சென்னலஞ்செறிவின் அன்னந்துஞ்சும் பூக்கெழு படைப்பை சாய்க்காட்டன்ன என்று நற்ற நற்றிணையிலையும் குறுந்தொகையிலும் ரெண்டு வரி வருது. அது செழிமான பகுதி. அந்த சாய்க்காடு இப்பொழுது சாயாவனம் ஒன்று சாய்க்காடு என்று வழங்குகிறார்கள், சாயாவனம் என்று வழங்குகிறார், வழக்கு என்று இருக்கிறது. எனவே சங்ககால இலக்கியத்திலே பெறப்பட்ட பெயர் அது. அதே போல் சிலப்பதிகாரத்திலே மாடல மறையவன் வாழ்ந்த இடமாக இன்று மணிக்கு தலைச்சங்காடு, தாழ்நீர் வேலி தலைச்சங்காடு மாங்காட்டு மறையோன் என்று இளங்கோடி சொல்கிறார். அந்த தலைச்சங்காடு என்று மேலப்பிரமத்துக்கு மேற்கே அந்த ராஜேந்திரன் கரைக்கு பக்கத்தில் இருக்கிற பெரிய ஊர். அங்கே சிறப்பாக இப்போ வைணவ கோயில் ஒன்று இருக்கிறது, தொன்மையான நகரம். அங்கே வாழ்ந்து வாழ்ந்தான் என்பது. அங்கே தொல்பொருள் ஆராய்ச்சிக்கிற போது அங்கே பெருமாள் கோயில் பல இருந்திருக்கு. அங்கே அதனுடைய காலத்தையும் முதல் நூற்றாண்டு ம முதல் நூற்றாண்டுக்குரிய சான்றுகள் கிடைத்திருக்கிறது. இப்படி ஊர் பெயர்கள். அடுத்தாப்புல வெண்காடு சுவேதவனம்னு சொல்கிறோம். வெண்காடு வெண்காடு பொதுவாகவே மகா இதுலேயே ராம் வால்மீகி ராமாயணத்திலேயே அந்த வெண்காடு இருந்ததாக, சுவேதவனம் என்கிற குறிப்பு இருந்ததாக ஒரு பாடல். அங்கே வந்து ராமன் எப்படி அந்த அரு சரவன் சரத்த சரத்தால் கொன்றானோ அதுபோல் இந்த திருவெண்காட்டிலே கொன்றான் என்பது இந்த காட்டி ஊமையாக பாடுகிறான் வால்மீகி. எனவே வால்மீகி ராமாயணத்திலே இந்த ஊரை பற்றி சொல்கிற குறிப்பு நமக்கு தொன்மை தெரிகிறது. அதே போல் நெய்தல் வாசல், நெய்தலங்கானல் நெடியோல் சொன்ன நிறையா நெய்தல் வாயில், அது ஊர் த நகரத்தின் வாயிலாக இருந்திருக்கக்கூடும். அதன் எதிர் திசையிலே தான் இந்த கரையப்பார் என்ற மீனவர் சொல்கிற கரையப்பார் நகரம் வந்து கட்டிடம் இருக்கிறது. அந்த கட்டிடத்தை ஆராய்ச்சி போது சொல்கிற போது கிமு ஆறாம் நூற்றாண்டு என்று நம்ம டாக்டர் எஸ் ஆர் ராவ் ஆராய்ச்சி செய்கிறார். இன்னும் பார்க்க போனால் இன்னும் தொன்மையான இருக்கக்கூடும் என்று. அதே இந்த இரநூ அந்த ஐந்து கிலோமீட்டர் எடுக்கு இடையே இருநூறு அடிக்கு ஹேபிடேஷன் மக்கள் வாழ்ந்த அட்ட தடயங்களாக கட்டிடச் சுவர்கள், ஓடுகள், பானைகள், சிறு கற்கள் இதெல்லாம் குவியல் கோயிலாக கிடந்தது. இந்த பவர் மிஷின் வைத்து பம்ப் பண்ணி பார்க்கிற போது அங்கே தடயங்கள் கிடைத்தது. அந்த தடயங்களை பார்க்கிற போது கிமு ரெண்டு அந்த நூற்றாண்டுக்கு இரநூறு அடி வரையில் இருக்கிறது என்று அவர் கூறுகிறார். எனவே கடற்கரையை பொறுத்தவரையில் ஐந்து கிலோமீட்டர் வரையில் நகரம் இருந்தது என்பதற்கு நிறைய சான்றுகள் இருக்கிறது. மீனவர்களை கேட்டால் இந்த கழாறு மேலப்பாரோட கீழப்பாருங்கிற இன்னமும் நிறைய சுரங்கள் இருக்கிறது, நகரங்கள் அதுக்கு அப்பாற்பட்டும் இருக்கிறது என்கிறதை அவர்கள் அனுபவித்து சொல்கிறார்கள். எனவே இப்போ கண்டெடுத்த இடங்கள் கூட அவர்கள் சொல்லியதன் பேரிலே கண்டுபிடித்து ஆராய்ச்சி தான் செய்தார். அது என்ன சொல்ல, பெரிய யூ வடிவ பெரிய கட்டிடம் ஒரு கட் நானே நானும் அவ்வை நடராஜனும் அந்த கப்பல் துறையிலே போய் நாங்கள் ஆராய்ச்சி பார்ப்போனோம். ஒரு நாள் தங்கியிருந்தோம் கடலிலே. அப்போ இந்த டைவர்ஸ் மூழ்காளிகள்லாம் கேமரா உள்ளே கொண்டு செல்கிறார்கள். அப்பொழுது மேலே மானிட்டர் இருக்கிறது. போகிற போது அந்த சுவர்களை சுற்றி காட்டுகிறார்கள். அந்த சுவர்கள் அகலமாகவும் தாழம் உயரமாகவும் இருப்பது நல்லாக எங்களால் அந்த மானிட்டரில் பார்க்க முடிந்தது, டிவி போல பார்க்க முடிந்தது. நானும் அவ்வை நடராஜனும் பார்த்தோம். நான் நடன காசை அழைத்து கொண்டார். எனவே அங்கே அடிச்சுவரை எழுபது அடி ஆழத்திலே சுவர்கள் இருக்கிறது, யூ ஷேப்பில் விரிவாக இருக்கிறது என்பதை நாம் நன்கு பா பார்க்க முடியுது. அதே எஸ் ஆர் ராவ் அவர்கள் டிவி செய்து சென்னையிலே கா காட்சி கூடம் விளக்குப்படுத்தி காட்டினார். அது அவர் காலம் கணிப்பது என்பது காவிரி பூம்பட்டினம் கிமு ஆறாம் நூற்றாண்டு சார்ந்தது என்பது அவருடைய கணிப்பு. ஆனால் அதற்கு பின்னாலே இவர்கள் ஆராய்ச்சி செய்யவே இல்லை. அது குறைத்த குறைந்த அளவில் செய்த ஆராய்ச்சி தான். அதற்கு மேல் கோடி கண பணம் பணிகளை நிறுத்திவிட்டார்கள். ஆனால் அதை ஆராய்ச்சி செய்ய வேண்டும் என்று லண்டனில் இருந்த கிரஹாம் ஹான்காக் என்பவன் முயற்சி செய்து பாலகாது கோவாவுடைய அரசை தொடர்பு கொண்டு அனுமதி பெற்று, இந்திய அரசுடைய அனுமதி பெற்று ஆராய்ச்சி செய்ய வருகிறான். இங்கே தங்கியிருந்து இரண்டு மாதம் ஆராய்ச்சி செய்தான். அவன் ஆராய்ச்சி செய்த போ செய்த போது அவன் சொல்கிறான், என்னுடைய காலம் பதினோராயிரத்தி ஐநூறு ஆண்டுகள், பதினோராயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமை உடையது. இது நகரத்தை பழைய ஏன்ஷியன்ட் சிட்டி, பழைய நாகரிகத்தின் கொள் முதல் இடமே இதுதான். மொஹஞ்சதாரோ, ஹரப்பா மற்ற இடங்களை விட மிகத்தோட தொன்மையான வருடம். இது ஏன்ஷியன் டவுன்ஷிப் என்கிறான். முதல் முதல் தோன்றிய நகர அமைப்பு பூம்புகாரில் தான் இருக்கிறது அப்படி என்று மேலே தமிழ் இந்திய நாட்டில் எங்கேயுமே அதுக்கு இணையான இல்லை என்று சொல்லி அதுக்கு என்ன சொல்கிறான், ஐஸ் ஏஜ் என்கிறான். பனி உருகு காலம். நமக்கெல்லாம் கார்பன் டேட் கட்டையை பார்க்குறோம். அதுக்கு வந்து அதுக்கு வந்து கிள கிளன் மில்னே என்பது அமெரிக்க நாட்டு ஜியாலஜிஸ்ட், அவங்க ரெண்டு பேரும் விவாதம் செய்கிறார்கள். அவர்கள் ரெண்டு ஆராய்ச்சி செய்கிற போது கிளென் மில்னே சொல்கிறான், அவன் சொல்லுகிற சரி சரிதான், அந்த கா ஐஸ் ஏஜ் ஐஸ் உருகு பல காலம் இத்தனை ஆண்டுகள் காலம், ஏன்னா அதற்கு ஏற்பவே இந்த உருகி உருகி இந்த காலம் நகரம் உள்ளே போயிருக்கிறது, இது பதினோராயிரம் நூற்றாண்டுகள் இருக்க முடியும் என்று கிமு நூ பதினோராயிரம் பதினோராம் பதினோராம் செஞ்சுரி என்ற அளவுக்கு சொ ஒப்புத்துக் கொள்கிறான். எனவே அவன் அப்படிதான் காலம் என்பதை வர்ணிக்கிறான். இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறது ஆறாம் நூற்றாண்டு, அது பதினோராம் நூற்றாண்டு. இந்த இடைவெளி காலத்தை என்ன என்று நான் நம் தொல் தொல்பொருள் ஆராய்ச்சியை கேட்டபோது எது உண்மை, நீங்கள் சொல்வது உண்மையா, அவர் சொன்ன உண்மையா, ஏன் ஆராய்ச்சி செய்து முடிவு செய்யக்கூடாது என்று கேட்டபோது நமது தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்களாம் அவர் ஏதோ பணத்துக்கு சொல்லிக்கிட்டு இருக்கான், அதெல்லாம் முக்கியமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது, இதுதான் காரண ஆதாரமான சொல்ல வேண்டும், இதை நாங்கள் சொல்லப்போனால் விவாதத்தை வரும், அது செய்ய முடியாது, நாங்கள் இதான் சொல்வோம் என்று சொல்லிவிட்டார்கள். எனவே இரண்டு பேரையும் மீண்டும் நல்ல ஆராய்ச்சி செய்தால் உண்மை என்ன என்பதை காலம் முன்னுக்கு செல்கிறதா. ஏனென்றால் துவாரகா என்று ஆராய்ச்சி செய்கிற போது அது ஆறாம் நூற்றாண்டு ஐந்தாம் நூற்றாண்டு சொல்லி சொல்லுகிறார் காலம். இப்போ கண்ணன் வந்து துவாரகையை ஆட்சி செய்தான். கண்ணன் செய்த துவாரகா அப்படி இருக்கிறது, கடலை கண்டுபிடித்தார் இதில் குஹரா குஜராத்திலே. அதே போல் காலத்தால் முந்தி போய்விடக்கூடாதோ, தமிழ்நாட்டுடைய நாகரிகம் காலத்தால் போய்விடக்கூடாது என்ற காரணத்தால் எஸ் ஆர் ராவ் ஆறாம் நூற்றாண்டு நிறுத்தினாரோ என்று ஒரு ஐயம் இருக்கிறது. எனவே மீண்டும் ஒரு ஆராய்ச்சி செய்தால் காவிரி உண்மையான வரலாற்றை காலத்தை நாம் சரி செய்ய முடியும் என்று நினைக்கிறேன். இது.